அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு, ஏகத்துவ கொள்கையை ஏற்குமாறு வேதக்காரர்களுக்கு அழைப்பு. ஏகத்துவத்தை ஏற்குமாறு அந்த காலத்தில் ஒவ்வொரு மன்னர்களுக்கும் அல்லாஹ் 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 நபிகள் நாயகம் வழி மூலமாக அறிவிப்பை வர அனுப்பி விட்டாங்க. அப்போ நபிகள் நாயகம் அங்கே இருந்தப்ப இந்த இது சொல்கிறாங்க. அதனுடைய விளக்கம், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திஹியா அல் ஹல்பி என்பவரிடம் கொடுத்தனுப்பிய கடிதத்தை கொண்டு வருமாறு ஹெராக்லியஸ் ஆணையிட்டார். அதை புஸ்ரா நகர் ஆட்சியர் ஹாரிஸ் பின் அபிஷமர் வாயிலாக ஹெராக்லியஸிடம் ஒப்படைக்கும்படி நபி அவர்கள் கூறியிருந்தார்கள். ஹெராக்லியஸ் அதை வாசிக்க செய்தார். அக்கடிதத்தில் பின்வருமாறு எழுதப்பட்டிருந்தது. அளவிலா அருளான அளவிலா அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் இது அல்லாஹ்வின் அடியாரும் அவனுடைய தூதருமாகிய முகம்மதிடமிருந்து ரோமா ரோமாபுரியில் அதிபர் ஹெரா ஹெராக்லியசுக்கு எழுதப்படும் கடிதம். நேர்வழியை பின்பற்றியவர் மீது சாந்தி நிலவட்டும். இறை வாழ்த்துக்கு பின் விஷயம் என்னவென்றால், இஸ்லாமை ஏற்குமாறு உங்களை நான் அழைக்கின்றேன். இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொண்டால் ஈருலகிலும் நீங்கள் பாதுகாப்பு பெறுவீர்கள். நீங்கள் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ் உங்களுக்கு சேர வேண்டிய நன்மையை இரு மடங்காக்கி தருவான். நீங்கள் புறக்கணித்தால் உங்கள் நாட்டுக்கு குடிமக்களான குடியானவர்கள் குடியானவர்களின் பாவமும் அவர்கள் இஸ்லாமை ஏற்காமல் போவதன் குற்றமும் உங்களையே சாரும். வேதமுடையோரே, நாம் அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது. அவனுக்கு எதையும் இணையாக்க கூடாது. அல்லாஹ்வை விட்டு விட்டு நம்மில் சிலர் சிலரை கடவுள்களாக ஆக்கக்கூடாது என்ற எங்களுக்கும் உங்களுக்கும் இடையிலான பொதுவான கோட்பாட்டுக்கு வாருங்கள் என்று கூறுவீராக. அவர்கள் புறக்கணித்தால் நாங்கள் முஸ்லிம்கள் என்பதற்கு நீங்களே சாட்சியாக இருங்கள் என்று கூறிவிடுங்கள். அத்தியாயம் மூணு வசனம் அறுபத்தி நாலு. ஹெராக்லியஸ் நாம் சொல்ல வே சொல்ல வேண்டியதை எல்லாம் சொல்லி அக்கடிதத்தை படித்து முடித்தபோது அவர் அருகில் அவரை சுற்றிலும் இருந்த மத குருமார்கள் மற்றும் ரோம பைசாந்திய ஆட்சியாளர்களின் கூச்சலும் இரைச்சலும் அதிகரித்தது. குரல்கள் உயர்ந்தன. உடனே நாங்கள் அபு சுஃபியான் குழுவினர் அந்த அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டோம். நாங்கள் வெளியேற்றப்பட்ட போது நான் என் நண்பர்களிடம், இப்னு அபி அபி கப்சா முஹம்மதுவின் விவகாரம் வலிமை பெற்றுவிட்டது. மஞ்சள் நிற இனத்தாரின் ரோமரின் மன்னரே அவருக்கு முகம்மதுக்கு அஞ்சுகிறாரே முகம்மது அதான் மஞ்சள் நிற இனத்தாரின் ரோம ரோமரின் மன்னரே, அவருக்கு முகம்மதுக்கு அவருக்கு பயப்படுறான முகம்மதுக்கு அஞ்சுகிறாரே என்று சொன்னேன். அன்று தொட்டு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அம்மார்க்கம் விரைவில் வெற்றி பெறும் என்று உறுதி பூண்டவனாக நான் இருக்கலானேன். முடிவில் அல்லாஹ் என் உள்ளத்தில் இஸ்லாத்தை புகுத்தினான் என அபு சுஃபியான் கூறினார். ஏன்னா அபு அபு சுஃபியான் அதுக்கு மேலே இறை மறுப்பாளராக இருந்தவங்க. அந்த அந்த இதை கேட்டதுமே அவங்க மனம் மாறி அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இஸ்லாத்தின் பக்கம் வந்தாங்க. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். ஒவ்வொருத்தவங்க இது திடீர்னு போய் இஸ்லாத்துக்கு இஸ்லாத்தை பற்றி சொன்னால் தானே அந்த மக்களுக்கு தெரியும். அப்படிங்கிறப்ப திடீர்னு ஒரு மக்கள் போய் எப்படி சொல்ல முடியும்? ஒவ்வொரு மன்னர்களுக்கும் ஒவ்வொரு கடிதம் மூலியமாக தான் ஊர் ஊர் விட்டு ஊர். அப்போல்லாம் பஸ்ஸு ட்ரெயினு எதுவுமே கிடையாது. குதிரை வாகனத்தை மட்டும் வச்சுக்கிட்டு தான் அந்த ஊரை விட்டு ஊர் போய் ஒவ்வொரு ரோமாபுரி ப ஒரு ஊருக்கு போக நாள் கணக்கு மைல் கணக்கு பத்து நாள் இருபது நாள் அந்த மாதிரி ஆகும். போகிற இடத்துல எப்படியும் இட இடையூறு அதிகமாக இருக்கும். அந்த இடம் பாலைவனம், தண்ணி இல்லாத காடு. அந்த நேரத்தில் என்ன பண்ண முடியும்? இருந்தாலும் அல்லாஹ்வுடைய வார்த்தையை ஒவ்வொரு நாட்டுக்கும் கொடுக்கணுங்கிறதுனால நாங்கள் அங்கே உள்ள சஹாபாக்கள் அந்த ஒவ்வொரு மன்னர்களுக்கும் கடிதத்தை எழுதி போய் இதை அறிவிப்பாங்க. அந்த மாதிரி நபி வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு கடிதத்தை அனுப்பி வச்ச செய்தி தான் இஸ்லாத்திலே மாபெரும் வெற்றியாக இறுதியாக அல்லாஹ் நமக்கு அந்த வெற்றியை கொடுத்தான். இதை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள். நூல் புகாரி ஏழு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.